இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நமது பிரதமர் அவர்கள் வந்து ஒரு 10 முறை தமிழ்நாட்டிற்கு வந்து போனார். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, தென் மாநிலங்களுக்கெல்லாம் வந்து பல முறை வந்துட்டு போனார். ஆனால் தேர்தல் முடிவுகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கேரளாவில் கூட இது வரைக்கும் பாஜக வெற்றி பெறாத ஒரு இடத்துல வந்து கேரளாவில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எங்கே திராவிடம் எங்கு தழைத்தோங்குகிறதோ இங்கே ஒரு இடத்தில் கூட பாஜகவும் சரி அவருடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் கூட வர முடியாத அளவிற்கு சரித்திரம் வாய்ந்த ஒரு 20 வருடம் கழித்து 40க்கு 40 என்ற ஒரு மாபெரும் வெற்றியை, அதுவும் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியை பெற்றிருக்கிறோம். இதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஜக என்பது ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட். அவர்களுக்கு வந்து ஒரு பெரும்பான்மை இல்லாமல் 240 பாராளுமன்ற உறுப்பினர்களை மட்டுமே வைத்திருந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூபியில் தான் அவங்களுக்கு வந்து எங்களுடைய, அதாவது இது எங்கள் நிலம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த இடத்துல ஒரு மாபெரும் தோல்வியை தழுவி இருக்கிறார்கள். அதன் பிறகு இப்போ போடப்பட்டிருக்கும் பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டதைப் போலவே மகாராஷ்டிரா எல்லாத்தையுமே வஞ்சித்திருக்காங்க. ஏனென்றால் அவர்களுக்கு வந்து இன்னைக்கு இந்த ஆட்சி நிலைக்க வேண்டும் என்றால் 2 மாநிலங்களின் உதவி இல்லை என்றால் அவர்கள் ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்ற ஒரு பயத்தினால் அடுத்து வரவிருக்கும் மாநிலங்களில் இருக்கும் தேர்தல்களில் பற்றி கூட கவலைப்படாமல் ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை அவர்கள் கொடுத்து இந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு நிதிநிலை அறிக்கை. இதை அனைத்து எதிர்க்கட்சிகளும், சில bjp ஆட்சியில் இருப்பவர்கள் கூட இதை எதிர்க்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த பட்ஜெட்டை திரும்ப பெற்று மீண்டும் சரியான ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருந்தும் அது நடைமுறை சாத்தியப்படாது என்று கூறி அவர்கள் அதை ஒதுக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல வந்து இன்று தமிழ்நாட்டில் இங்கிருந்து செல்லும் விமானங்கள் இங்கே வந்து இங்கிலீஷில் ஹிந்தியில் மட்டும்தான் வந்து அறிவிப்புகள் வருது. அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எந்தெந்த மாநிலத்தில் எந்தெந்த மொழி பேசுகிறார்களோ அந்த மொழிகளில் அந்த அறிவிப்புகள் வர வேண்டும். அந்த விமானத்தில் இப்போ போகிறவங்களுக்கு வந்து இப்போ சென்னையிலேருந்து யாராவது வந்து குஜராத் போகிறாங்க அப்படின்னா நீங்கள் குஜராத்திலையும் சொல்லுங்கள், நாங்கள் குஜராத்தி சொல்ல வேண்டாம்னு சொல்ல, குஜராத்திலையும் சொல்லுங்கள், தமிழ்லையும் சொல்லுங்கள். அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திற்குமான அந்த மாநில சுய உரிமை என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்பாடு. அதை மதித்து நீங்கள் மாநிலத்திற்கான உரிமையை கொடுங்கள் என்பதை தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதியை கொடுக்க வேண்டும். இப்பொழுது நம்ம வில்சன் சார் பேசினப்ப கூட சொன்னார், 1 ரூபா கொடுத்தா வந்து நமக்கு 26 பைசா தான் கொடுக்குறாங்கன்றது. இது நீங்கள் எல்லா மாநிலங்களுக்கும் அது மாதிரி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் ஆனால் நம்ம பீகாரில் வந்து 1 ரூபா கொடுத்தா 9 ரூபா கொடுக்குறீங்க, உத்தரப்பிரதேசில் 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா கொடுக்குறீங்க. ஆனால் தென் மாநிலங்களில் தமிழ்நாட்டில் 1 ரூபா கொடுத்தா 26 பைசா கொடுக்குறீங்க, கர்நாடகாவுக்கு 1 ரூபா கொடுத்தா 16 பைசா கொடுக்குறீங்க. இது மாதிரி தென் மாநிலங்களை வஞ்சிக்கும் இந்த ஒன்றிய அரசாங்கத்தை கண்டித்து நடக்கும் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசியலமைப்பு சட்டத்தில் ஆர்டிகல் 270 கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்காங்க, இந்த டேக்ஸஸ்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து மாநிலத்துக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. ஒரு அரசு அரசியலமைப்பு சட்டத்து பிரகாரம் நடக்கலைன்னா அதோடைய முடிவு என்ன இருக்குன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த ஒன்றிய அரசு அரசியலமைப்பு சட்டத்தில் கூறியிருக்க ஷரத்துக்களை பின்பற்றாமல் இன்றைக்கி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நான் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் ராஜ்யசபாவில், நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணுற ஒரு 5 வருடத்திற்கு என்ன பணம் திருப்பி கொடுக்குறீங்க, ஒரு ஒரு மாநிலத்துக்கும் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில், தமிழ்நாடு உள்பட இந்த சதர்ன் ஸ்டேட்ஸ்க்கு வந்து 22.27 லட்ச கோடி 5 வருடத்திற்கு அவங்க வசூல் செஞ்சுருக்காங்க. ஆனால் அவங்க வந்து திருப்பி கொடுத்தது கடந்த 5 ஆண்டுகளில் அந்த 5 ஸ்டேட்ஸ்க்கும் 6.42 லட்ச கோடி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கொடுத்தது எவ்வளோ? 22.27 லட்ச கோடி. ஆனால் கொடுத்தது 6.42 கோடி கடந்த 5 வருடங்களாக. அதே போல் உத்தரப்பிரதேஷ் பார்த்தீங்கன்னா 3.41 லட்ச கோடி கடந்த 5 வருடங்களாக ஒன்றிய அரசுக்கு அவங்க வந்து டேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6.91 லட்ச கோடி.
நாங்கள் உங்களுக்கு இடம் விட்டு பின்னாடி வந்துட்டோம்.
ஆகவே இப்போ வந்து நமக்கு எவ்வளோ காசாக வருகிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு 26 பைசா தான் வருது. நம்ம கொடுக்குற ஒரு ரூபா நம்ம கொடுத்தோம்னா 26 பைசா, ஆமாம் வரியாக, நன்றி சார், வரியாக ஒரு ரூபா நம்ம கொடுத்தோம்னா 26 பைசா தான் திருப்பி கொடுக்குறாங்க.
இங்கிட்டு கொடுப்பா, நீ தேவையில்லாம இங்கிட்டு கொடுப்பா.
ஆகவே வந்து இது போன்ற ஒரு பட்ஜெட் வந்து மக்களுக்கு தேவையா, மக்களுடைய நலனை பாதிக்கும்படியாக இன்னைக்கு வந்து இது வந்து ரிவெஞ்ச் பட்ஜெட்னு சொல்லுவேன்.
குரல் கொடுத்ததுனால.
தலைவர் சொன்னாங்க, இது வந்து ஒரு ரிவெஞ்ச்ஃபுல் பட்ஜெட், பழி தீர்க்க வேண்டிய ஒரு பட்ஜெட்டாக தமிழ்நாட்டுக்கு வந்து இது அமைஞ்சிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாமல் இந்த bjp ஆளாத மாநிலத்துக்கு வந்து இந்த பழி தீர்க்கும் பட்ஜெட் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த பட்ஜெட் வந்து ஒரு மக்களுக்கு எதிரான பட்ஜெட்டு, இதை நாம் நிராகரிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.